இப்படிப்பட்ட இந்த ஒரு மகத்துவமான இந்த அறிவை சுமக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் என் சார்ந்த உலமாக்களுக்கும் தந்திருக்கின்றான். இதன் அடிப்படையிலே அன்பார்ந்தவர்களே, இதனுடைய பிரதிபலிப்பு தாற்பயம் எனக்கு மட்டுமா என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அது கிடையவே கிடையாது. என்னை ஓதுவித்த இந்த மதரசாவுடைய நிர்வாகம், எனக்கு ஓதித்தந்த இந்த உஸ்தாதுமார்கள், என்னுடைய இந்த படிப்புக்காக வேண்டி, இந்த ஓதலுக்காக வேண்டி உதவி செய்த இந்த ஊர் மக்கள் மற்றும் என்னுடைய பெற்றோர்கள் அனைவருக்குமே இதனுடைய பிரதிபலிப்பு கிடைக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இதனைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் கூறியிருக்கின்றார்கள். யார் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஒரு விடயத்தை கற்றுக் கொடுக்கின்றானோ அந்த விடயத்தை கொண்டு கற்ற மனிதன் செய்கின்ற அமலை போன்று நன்மை அந்த கற்றுக் கொடுத்த மனிதனுக்கும் கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது இந்த பள்ளி வாயிலிலே இதற்கு முன்னர் நான் தொழுத ஜும்மாவுடைய பலன் எனக்கு மாத்திரமல்லாமல் எனக்கு கற்றுத்தந்த உஸ்தாதுமார்களுக்கும் கிடைக்கின்றது. அது மாத்திரமில்ல அன்பார்ந்தவர்களே, ஒரு படிக்கின்ற ஒரு மாணவனுக்கு உடைந்த பேனையை கொண்டு ஒருவர் உதவி செய்தாலும் 70 தடவை கஅபாவை கட்டிய நன்மையை அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியாருக்கு வழங்குகின்றான். அப்படியென்றால் சற்று சிந்தித்து பாருங்கள், இந்த ஊரிலே இருக்கக்கூடிய எவ்வளவு மனிதர்கள் இந்த மதரசாவிலே ஓதுகின்ற மாணவர்களாக இருக்கட்டும், ஏனைய குர்ஆன் மதரசாவிலே ஓதுகின்ற மாணவர்களாக இருக்கட்டும், அனைவருக்குரிய அந்த சந்தா பணங்களின் மூலமாக, மாதாந்த சந்தா பணங்களின் ஊடாக, அல்லது அந்த ஓதுகின்ற மாணவருக்கு ஒரு மதரசா புத்தகத்தை வாங்கி கொடுப்பதனூடாக, அவர் உடுப்பதற்காக வேண்டி ஜுப்பாக்களை வாங்கி கொடுப்பதனூடாக உதவி செய்கின்றாரே, இப்படிப்பட்ட இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு நன்மையை வழங்குகின்றான் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஊரின் பொக்கிஷமான இந்த தாய் பள்ளி வாயலுக்கு எம்முடைய ஊருடைய மற்றொரு பொக்கிஷமான ஜாமியா மன்பையில் ஹிதாயா அரபு கல்லூரியில் இருந்து ஆலிமாக வெளியாகி இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இதற்கு நாம் அனைவரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மேலும் மேலும் ஞாபகம் கூற வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அது மாத்திரமல்லாமல் இந்த நிகழ்வுக்கு இந்த இடத்திலே நாங்கள் அனைவரும் உருவாகி இருப்பதற்கு காரணமானவர்களையும் நாம் நினைவில் கூற வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கச் செய்வானாக. அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நன்கறிந்தவனாக இருக்கின்ற ரப்புல் ஆலமீன் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வானாக. எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய வாழ்க்கையிலே பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, அஹ்லு சுன்னா வல் ஜமா கொள்கை கோட்பாடை இந்த ஊரில் நின்றும் நிலவச் செய்து விடு ரஹ்மானே. எங்களுடைய மதரசாக்கு பரக்கச் செய்து ரஹ்மானே. எங்களுடைய பெற்றோர்களுடைய உள்ளங்களிலே நல்ல சுவாலிஹான எண்ணங்களையும் பரக்கத்தையும் பொழிந்து விடு ரஹ்மானே. இந்த ஊர் மக்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீ பூர்த்தி செய்து ரஹ்மானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவ்வானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இந்த கௌரவிக்கப்படுகின்ற உலமாக்க மௌலவிமார்களும் ஹாபில்களும் இங்கே முன்பக்கமாக வந்து அமருமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய உலமாக்களை பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கின்ற நிகழ்வு அடுத்ததாக நடைபெற இருக்கின்றது. முதன் முதலாக மௌலவி SMM Munsab Manbai அவர்களுக்கான பொன்னாடையினை எங்களுடைய தேசிய இமாம் மௌலவி PMA Jameel அவர்கள், நிர்வாக சபை உறுப்பினராகவும் இருக்கின்ற மௌலவி PMA Jaleel அவர்கள் போர்த்தி கௌரவிப்பார்கள். அத்துடன் எங்களுடைய இரு உலமாக்கள் இங்கு தவிர்க்க முடியாத காரணங்களினால் கொழும்பிலே இருப்பதால் சமூகம் கொடுக்கவில்லை. அவர்களுடைய தகப்பன்மார்கள் இங்கு சமூகம் கொடுத்திருக்கின்றீர்கள். எனவே அவர்களை இந்த முன்வரிசைக்கு வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அர்சாத் சகோதரர் அவர்களையும் ஹக்மல் மௌலவிட நஜிமுதீன் சகோதரர் அவர்களையும் முன்னுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை மொழியுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்ததாக மௌலவி MHM Gafran Manbai அவர்களுக்கான பொன்னாடையினை எங்களுடைய நிர்வாக சபையின் பிரதி தலைவர்களில் ஒருவரான மௌலவி சபானிஸ் மௌலவி அவர்கள் போர்த்தி கௌரவிப்பார்கள். மௌலவி சனீக் அவர்களுடைய மன்பை அவர்களுடைய பொன்னாடையினை எங்களுடைய நிர்வாக சபையின் தலைவர் MI Abdul Azeez ஆஜியார் அவர்கள் போற்றி கௌரவிப்பார்கள். SM ரிஸ்தி மௌலவி அவர்களுடைய பொன்னாடையினை போர்த்தி கௌரவிப்பதற்காக AM Hanifa அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அக்மல் மௌலவி அவர்களும் எங்களுடைய மன்சாப் மௌலவி அவர்களும் தவிர்க்க முடியாத காரணங்களினால் கொழும்பில் இருப்பதனால் அவர்களுடைய பெற்றார்கள் இங்கு இருக்கின்றார்கள். அவர்களிடம் அந்த பொன்னாடை வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கு முன்னர் ஹாபில்களாக வெளியாகி இருக்கின்ற வைப்பதற்காக எங்களுடைய நிர்வாக சபை உறுப்பினர் SH Hanifa.
அவர்களுக்கான பொன்னாடையை போர்த்தி கௌரவிப்பதற்கு எங்களுடைய நிர்வாக சபை உறுப்பினர் AMA Latif அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சமூகம் கொடுக்காத மௌலிகளில் ஒருவரான AM Mansab அவர்களுக்கான தகப்பன் இங்கே சமூகம் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பொன்னாடையை வழங்கி வைக்குமாறு மௌலவி எங்களுடைய நிர்வாக சபை உறுப்பினர் லெக்சரர் ஹலீம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஹக்மல் மௌலவி அவர்களுடைய தகப்பனார் PM Najmudeen அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கான மகனுடைய பொன்னாடையை அவர்களிடம் வழங்கி வைக்க ஹனிஃபா ஹாஜியார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன், நிர்வாக சபை உறுப்பினர். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த கௌரவமான நிகழ்வு நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த எல்லாம் வல்ல இறைவனை நினைத்து கொண்டு இறுதியாக ஒரு விடயத்தை மாத்திரம் கூறி வைக்க விரும்புகின்றேன். ஏனென்றால் இந்த ஊரிலே மரபு ரீதியாக நடைபெற்று வந்த ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. அந்த ஊடாக வெளியான ஆக கூடுதலான உலமாக்களையும் ஆக கூடிய ஹிஃபுலு ஹாபில்களையும் கௌரவித்த நிகழ்வு இதுதான் என்று நான் நினைக்கின்றேன். வெளியூர்களிலிருந்து ஓதி வருகின்ற உலமாக்கள் ஒருவர் இருவராக இங்கே கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் எமது புதிய நிர்வாக சபை இந்த மரபினை பேணி இந்த உலமாக்களுக்கும் இதனை கௌரவத்தையும் மதிப்பையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த விடயத்தை நாங்கள் செய்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா எங்களுடைய இந்த நியத்தை நிறைவேற்றி வைக்க வேண்டும், எங்களுடைய எண்ணங்களை கபுலாக்க வேண்டும் என்று கூறி இன்றைய வாராந்த ஜும்மா காணிக்கை 15,540 ரூபா என்பதையும் கூறி யானபி பைத்தோடு நிகழ்வு நிறைவு பெறும்.
عليكم يا حبيب سلام عليكم. عليكم أشرق البدر علينا واختفت منه البدور. يا ممجد يا إمام القبلتين، من رأى وجهك يسعد يا كريم الوالدين، حولك صافي مبرد وردنا يوم النشور. أنت غفار الخطايا والذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل العثرات، يا ولي الحسنات، يا رفيع الدرجات، كفر عني ذنوبي واعف لي عن سيئاتي، عالم السر وأخفى. ربي ارحمنا جميعا بجميع الصالحات. لا إله إلا الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله على محمد. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد. يا ربي صل.